சென்னை ஆந்திரா எல்லை பகுதியான குப்பம் என்ற இடத்தில் மழைநீர் தேங்கிய பள்ளத்தில் மூழ்கி மூன்று பேர் பலியாகி இருக்கிறார்கள். இது குறித்து செய்திகளை வழங்க இணைகிறார் செய்தியாளர் ஸ்ரீனிவாசன். ஸ்ரீனிவாசன், சரியாக எந்த பகுதி இது? உயிரிழந்தவர்கள் யார்? யாருடைய அஜாக்கிரதையின் காரணமாக இந்த சம்பவம் நடந்திருக்கிறது? அரசு எடுத்த நடவடிக்கை என்ன?
நிச்சயமாக தமிழக ஆந்திர எல்லையில் உள்ள ஆந்திர மாநிலம் குப்பம் மண்டலம் தேவ தேவராஜபுரம் என்ற கிராமத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மண் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த மண் அந்த மண் எடுக்கப்பட்ட இடத்தில் சுமார் பத்து அடி பள்ளம் உருவாகி அந்த பள்ளம் மூடப்படாமல் அப்படியே கிடப்பில் போட்டுள்ளனர். இந்த பள்ளத்தில் கடந்த சில கடந்த சில நாட்களாக அப்பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக அந்த பத்து அடி பள்ளத்தில் மழைநீர் தேங்கியுள்ளது. இந்த நிலையில் அதே பகுதியை சேர்ந்த ஏழு வயது சிறுமி ரோகிணி, ஆறு வயது சிறுமி ஷாலினி, ஏழு வயது சிறுவன் அஸ்வின் ஆகிய மூன்று பேரும் அந்த பள்ளத்தின் அருகே விளையாடி கொண்டிருந்த போது மூன்று பேரும் அந்த மழைநீர் தேங்கிய பள்ளத்தில் தவறி விழுந்துள்ளனர். நீண்ட நேரமாகியும் சிறுவர்கள் வீட்டிற்கு வராததால் அவருடைய பெற்றோர்கள் பல்வேறு இடங்களில் சிறுவர்களை தேடியுள்ளனர். அப்போது அங்குள்ள பொதுமக்கள் அந்த மூன்று பேரும் அந்த பள்ளத்தின் அருகே விளையாடி கொண்டிருந்ததாக தெரிவித்திருக்கின்றனர். இதைத் தொடர்ந்து அந்த பொதுமக்கள் சந்தேகத்தின் பேரில் உடனடியாக அந்த பள்ளத்தில் இறங்கி தேடிய போது இரண்டு சிறுமிகள் மற்றும் ஒரு சிறுவன் உட்பட மூன்று சிறார்களும் சடலமாக மீட்கப்பட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த குப்பம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மூன்று சிறார்களின் சடலங்களையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குப்பம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக குப்பம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வந்து ஒரு அந்த கிராமத்தில் இரண்டு சிறுமிகள் மற்றும் ஒரு சிறுவன் உட்பட மூன்று சிறார்கள் மழைநீர் தேங்கிய பள்ளத்தில் மூழ்கி உயிரிழந்த சம்பவமானது அந்த கிராமத்தையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீனிவாசன். சிலருடைய அஜாக்கிரதையால் உயிர்கள் எப்படி பிரிகிறது என்று பார்க்கிறோம். கிணறு தோண்டுவது, ஆனால் சுற்றுச்சுவர் எழுப்புவது கிடையாது.
போர் போடுறது, தண்ணி வரலன்னா பள்ளத்தை அப்படியே விட்டுட்டு போயிடுறது. அங்கே யாராவது சிறுவன் சிறுமியர் விழுந்து அவர்களுடைய உயிர் பறிபோவதையும் பார்க்கிறோம். இதே போல பள்ளம் தோண்டுவது, அப்படியே மூடாமல் விட்டு விடுவது. அரசு மிக கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் செய்தியாளர்களிடம் இது போன்ற சம்பவங்களில் செய்தி சேகரிக்க வரும்பொழுது வலியுறுத்துவது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசின் கவனத்திற்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.